வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில தேதி 29/6/2024 அன்று சனிக்கிழமை, கிருஷ்ணபட்ச நவமி அன்று சனி வக்கரச்சனியாக பயிற்சியாக போகிறார். இந்த வக்கரச்சனி நடக்கும் பொழுது 12 ராசிக்காரங்களுக்கும் வக்கரச்சனி மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்துடலாங்க. கோச்சார சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக இருப்பார். அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது சூரியனுடைய கதிர்வீச்சை விட்டு சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால தனித்துவமாக சனி செயல்படுவார். அப்போ சனியோட இயல்பான குணங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கு மாறுபாடான குணத்தோடு சனி இயங்குறதுனால தான் வக்கரச்சனி காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு சொல்லி 12 ராசிக்காரங்களும் எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமோ நடக்கலை அப்படின்னா இந்த வக்கரச்சனியினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு சம்பவங்களை நம்ம சுட்டி காட்டுறதுக்கு தான் தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணான்னு பார்க்குறோம். அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் சனியாக இருந்தால் மட்டுமே இந்த வக்கரச்சனி காலகட்டத்தில் ஏற்றத்தையோ இறக்கத்தையோ ஒருத்தர் கணிக்க முடியுமே தவிர உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூச்சாரமோ நடக்கலை அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. பயப்பட தேவையே இல்லை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போயிடலாம். இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணம் நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. சனி வக்கரமாகும் பொழுது என்ன பலனை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வக்கரச்சனினா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வக்கரச்சனினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வக்கரச்சனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார்னு கண்டுபிடிக்க முடியுங்க. உதாரணமாக சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள்னால எல்லா கிரகங்களும் சூரியனோட கதிர்வீச்சுக்களை வாங்கி பிரதிபலிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது சூரியனுக்கு அருகாமையிலே புதன், புதனுக்கு அருகாமையிலே சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி, பூமிக்கு அருகாமையில் செவ்வாய், செவ்வாய்க்கு அருகாமையில் குரு, குருவுக்கு அருகாமையில் சனி அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி சுற்றக்கூடிய ஒரே கிரகம் சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறதுனால இவர் சுற்றுப்பாதையை முடிக்கிறதுக்கு, சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகும்.
ஆனால் பூமிக்கு அவ்வளோ வருடம் எடுத்துக்காது. சனிங்கிற கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்குதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டு கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருடம் மட்டுமே எடுத்துக்கும். பூமியில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கனால பூமி இங்கே இருக்கும் பொழுது சனி நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி, பக்கத்தில் அருகாமையில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பூமியை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக சூரியனோட நீள்வட்ட பாதையை கடந்து போயிட்டு இருக்கும் பொழுது முன்னோக்கி நகர நகர பூமிக்கு பின்னாடி சனி இருக்கிற மாதிரி, குரு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இந்த காலகட்டத்தை தான் வக்கர காலம்னு சொல்கிறோம். அந்த வக்கர காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 29/6/2024 15/11/2024 வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த 140 நாட்களுக்கு சனி வக்ரமாக தான் இருக்கும். அப்போது பூமி முன்னோக்கி நகரும் பொழுது நம்மளோட பார்வைக்கு தான் பின்னோக்கி சனியோ குருவோ நகர மாதிரி தெரியுமே தவிர எந்த காலத்துலேயுமே குருவோ சனியோ செவ்வாயோ வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் பின்னோக்கி நகராது. உதாரணமாக சூரியன் மிகப்பெரிய மரமாக கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த மரத்தில் பக்கத்துலேயே ஒரு கயிறு, 2 அடி ஒரு கயிறில் ஒரு ஆட்டுக்குட்டி கட்டி போட்டுருக்கீங்கன்னா அது சீக்கிரம் சீக்கிரம் அந்த மரத்தை சுற்றி வந்துடும். ஆனால் அந்த மரத்திலிருந்து ஒரு 100 அடி தூரம் தள்ளி ஒரு எருமாட்டை கட்டி போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த எருமாடை சுற்றி வர்றதுக்கான காலங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆட்டுக்குட்டி அந்த மரத்தை சுற்றி வரக்கூடிய அதே நேரத்துக்குள்ளே இந்த எருமை மாடுங்கிறது கொஞ்சம் தூரம் தான் நகர்ந்துருக்கும். அதுபோல் சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு 12 டிகிரி தான் சனி நகர்ந்திருக்கும். 360 டிகிரியை பூமி சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு வருடத்துக்குள்ளே 12 டிகிரிக்குள்ளே தான் சனி நகர்ந்திருப்பார். ஆட்டுக்குட்டி இங்கிருந்து மரத்தை தாண்டி முன்னோக்கி போகும் பொழுது எருமை மாடை ஜெயிச்சதாக கற்பனை பண்ணிக்கும். அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி முன்னோக்கி வரும் பொழுது இந்த எருமை மாடு தனக்கு முன்னாடி வேகமாக போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். உண்மையாலுமே சூரியனை பூமி சுற்றி வரும் பொழுது பூமியில தான் நம்ம பயணிச்சிட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா கிரகங்களும் பின்னோக்கி இருக்க மாதிரி தெரியும். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் நிற்கிது, ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுன்னா கூட ஏத்தாப்புல இருக்க ட்ரெயின் கிராஸ் ஆகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லைங்களா? அதே போல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்து பயணிக்கும் பொழுது கிரகங்கள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி தெரியுமே தவிர எந்த கிரகமும் பின்னோக்கி நகராது. அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட கதிர்வீச்சுக்கு அப்பால் இருக்கிறனால தனித்துவமாக செயல்படும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பலன்கள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வக்கரச்சனிங்கிற காலம் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தால் தானே வக்கரச்சனின்னு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் ஜாதகங்களை கணிச்சு பார்த்துட்ருக்குறோம். இது சூரிய மைய கோட்பாடு. அப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரே டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நம்ம சூரியனும் பூமியும் மாற்றி போட்டுவிட்டோம். அப்போ இந்த பூமின்னு சொல்கிறது எல்லாமே சூரியன்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே பூமி மைய கோட்பாட்டை வச்சு தான் நம்ம பார்க்கறதுனால சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம் ஒன்றா இருக்கிறனால நம்ம ரெண்டையும் மாற்றி வச்சு பார்க்குறோம், ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் எங்கே வேறுபடுதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம சூரியன் அடிப்படையாக வச்சு பார்க்கல. இந்த சூரியனை தூக்கி இங்கே போட்டு, இங்கே இருக்கக்கூடிய பூமி தூக்கி அங்கே போட்டு பூமி மைய கோட்பாட்டை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். ஆனால் சூரிய மைய கோட்பாட்டுக்கும் பூமி மைய கோட்பாட்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இடைப்பட்ட தூரங்கிறது ஒரே தூரம் தான். நம்ம கணித சமன்பாடு ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் பூமின்னு சொல்கிற அத்தனை விஷயம் சூரியன் புரிஞ்சுக்குங்க, சூரியன் சொல்கிற அத்தனை விஷயம் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணிதம்ங்கிறது ஈஸியாக உங்களுக்குள்ள போயிடும். அப்போ உண்மையாலுமே வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் ஒவ்வொரு டிகிரியும் நகருது நகருது நகருதுன்னு சொல்கிற அத்தனை விஷயமே பூமி தான் நகர்ந்துட்டுருக்கு. அப்போ உண்மையாலுமே கோச்சாரத்தில் சனிக்கு 5ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலங்கிறது பூமி தான் விலகி செல்லக்கூடிய காலம். அப்போ சனியை விட்டு பூமி ரொம்ப விலகி போகும் பொழுது சனியுடைய கதிர்வீச்சு பூர்ணத்துவமாக அந்த பூமிக்கு கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் வக்கரச்சனி காலம்னு சொல்கிறோம். இந்த 140 நாட்களுக்கு சனியுடைய தாக்கம் வக்கரமாகி பூமிக்கு கிடைக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. கும்பராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 140 நாட்களுக்கு சனி உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. ஏற்கனவே கடந்த ஒரு வருஷமாக சனி உங்கள் ராசியில் சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஏழரை சனி நடந்துட்டுருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ வக்கரச்சனி வரப்போகுது. ஏழரை சனியும் வக்கரச்சனியும் சேர்ந்து பாடாப்படுத்துமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. முதல்ல ஏழரை சனின்னா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. சந்திரன்னா மனம், சந்திரன்னா உடல், சந்திரன்னா தாய். சந்திரனை வச்சு தான் தாய் எப்படி இருக்கிறாங்க, மனம் எப்படி இருக்குது, உடல் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும் ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ அந்த சந்திரன் கெட்டு போகும் பொழுது மனம் கெட்டு போகிறதுனால தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் பல காரியத்தை நம்ம தவறாக செஞ்சுட்டு அதுக்காக பின் வருத்தப்படுவோம். இதுதான் ஏழரை சனியோட உண்மையான தாத்பரியம். அப்போ சந்திரன் கெட்டு போயிருந்தால் தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாது. அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து சந்திர அதியோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, சந்திரனுக்கு பாவ கிரகத்தோட தொடர்பு எந்த சேர்க்கை இல்லாமல் இருந்தாலோ, சந்திரனை பொறுத்த வரைக்கும் சுபராக இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை குருவோட சேர்க்கையில் இருந்தாலோ, சுக்கிரன் பார்வை சுக்கிரன் சேர்க்கையில் இருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வலுவாக இருக்கிறனால திட்டமிட்டு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய வல்லமை இருக்கிறனால கோச்சார சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் பெரிய அளவில் கண்டிப்பாக இருக்காது.
ஏழரை சனி உங்களுக்கு நடந்துட்டு இருந்து, சனி தசை நடந்து, சனி புத்தி நடந்து, சனி அந்தரம் நடந்து, உங்களுக்கு சனி பிறப்பு ஜாதகத்தில் கெட்டு போய் சந்திரனும் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் 100ல் 1% 2% நபர்களுக்கு பாதிக்குமே தவிர கோச்சார பலன்களை முழுமையாக எடுத்து உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, கோச்சார பொது பலன்கிறது ரெடிமேடு சட்டம் மாதிரி எல்லாருக்கும் பொருந்தி போகாது. 100ல் 20% மட்டுமே பொருந்தி போகும். அப்போ தனி மனித ஜாதகம் தான் 80% செயல்படுங்கிறதுனால நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்து உங்களுக்கு சந்திரன் வலுவாக இருந்தால் ஏழரை சனிங்கிற விஷயம் பெரிய அளவில் எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஏன்னா அது 20% செயல்படுன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்போ உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட தொடர்பில் பிறப்பு ஜாதகத்தில் இருந்து, கிரகண தோஷமாக இருக்கக்கூடிய ராகு கேதோட இணைவில் இருந்து, அமாவாசை யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் மட்டுமே கண்டிப்பாக ஏழரை சனியினால் அவயோக தசை நடக்கும்போது, குறிப்பாக சனி தசை சனி புத்தி நடந்து 6 கூடிய 8 கூடிய தசா புத்தி நடந்தால் ஒரு சிலருக்கு பாதிக்கும். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் ஏழரை சனினா என்னன்னு தெரியும். ஏழரை சனி பொத்தாம் பொதுவாக கும்பராசியில் இருக்க அத்தனை பேர்த்துக்கு பாதிக்கிறதா இருந்தால் அந்த கும்பராசியில் பிறந்தவங்க ஒருத்தர் ஜட்ஜாக இருக்காங்க, ஒருத்தர் போலீஸாக இருக்காங்க, ஒருத்தர் நல்லவனாக இருக்கான், ஒருத்தர் கெட்டவனாக இருக்கான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செயல்படாதுன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே கும்பராசியில் சனி சஞ்சாரம் பண்ணுறாரு. மனதுனால தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாது. ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் வலுவாக இருந்தால் எந்த ரூபத்திலையும் பாதிக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. சரி, வக்கர சனி என்ன செய்யும், ஏழரை சனி என்ன செய்யும்? ஏழரை சனியை நம்ம ஏற்கனவே பொதுவாக பார்த்தாச்சு. மனம் அப்படிங்கிற சந்திரனை சனி பீடிக்கப்படும் போது அது இருள் கிரகமாக இருக்க மனம் இருளடையும். வக்கர சனினா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த சனியை விட்டு பூமி ரொம்ப தூரம் விலகி செல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சனி இங்கே இருக்கிறார், பூமி முன்னோக்கி நகருது, நமக்கு பின்னோக்கி சனி இருக்கிற மாதிரி தெரியும். இது ஒரு மாயையான பிம்பம். உண்மையாலுமே சனி பின்னோக்கி நகரல, பூமி முன்னோக்கி போயிட்டுருக்கு. அப்போது நமக்கு பின்னோக்கி இருக்கக்கூடிய சனி பின்னோக்கி போயிட்டுருக்குன்னா நம்ம முன்னோக்கி விலகி போயிட்டுருக்கோம். அப்போ பூமி முன்னோக்கி நகர்ந்து போகும் பொழுது சனி பின்னோக்கி இருக்கிறனால சனியோடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்காததுனால உங்களை பொறுத்த வரைக்கும் சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்காது. அப்போ அந்த 140 நாட்களுக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக கும்பராசி என்பவர்களுக்கு கொடுப்பார். என்ன செய்வீங்க? சனி மந்தகதியில் எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் தடுக்கக்கூடிய கிரகமாக இருந்து உங்கள் ராசியிலிருந்து எந்த ஒரு காரியம் தொட்டு செயல்பட முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் 140 நாட்களுக்கு விவேகமான புத்தியோடு சமயோசித புத்தியோடு அந்த காரியத்தை செஞ்சு ஜெயிக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி, ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி தன்னோட மூன்றாம் பார்வையில் மூன்றாம் இடத்தையும், தன்னோட ஏழாம் பார்வையில் ஏழாம் இடத்தையும், தன்னோட பத்தாம் பார்வையில் பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். மூன்றாம் இடங்கிறது முயற்சி, முன்னேற்றம், இளைய சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், அந்த இடம் கெட்டு போயிருக்கும். ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி எல்லா விஷயம் கெட்டு போயிருக்கும். அதுக்கப்புறம் 10ஆம் நம்பர் ஜீவனஸ்தானம், தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானம், அந்த இடத்த சனி பார்க்கும்பொழுது இதுவும் கெட்டு போயிருக்கும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி, வக்கரகதி இல்லாமல் இருக்கக்கூடிய சனி எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த இடத்த சர்வ நாசம் ஏற்படுத்துவார். அப்போ மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் பார்க்கறனால உங்களோட முயற்சி அத்தனையும் தோற்று போயிருக்கும். கடந்த ஒரு வருஷமாக தீர்க்கமான எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் கூட அது செயல்படுத்துறதுக்கு சரியான நேரத்தை காத்துட்டு இருந்தால் கூட அந்த நேரம் வந்திருக்காது. அதற்கடுத்தபடியாக தைரியம், எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக உன்னால் செய்ய முடியாது. இளைய சகோதரஸ்தானம், இளைய சகோதரனால வீண் விரைய செலவோ, மருத்துவ செலவோ, சங்கடங்களோ, வலி வேதனைகளோ, கோர்ட்டு கேஸ் விவகாரங்களோ அவருக்காக நீங்கள் அலையக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சா அந்த விஷயத்தை மறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதற்கப்புறம் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரம்னா களம் என்னது, போராடக்கூடிய இடம்னு அர்த்தம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள கல உதிரம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடங்கள், வலி வேதனைகள் அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால ஈகோ பிரச்சனை ஏற்படலாம். அல்லது குழந்தைகளுக்காக சில காலம் படிப்புக்காக பிரிஞ்சிருக்கலாம். அல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தர் வெளிநாடோ வெளிமாநில தூரதேச பயணங்கள் வேலைக்காக போகும் பொழுது கணவனோ மனைவியோ சில காலம் பிரிஞ்சிருக்கலாம். அப்போ கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷமாக குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பரிபூர்ண திருப்தின்னு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு பற்றாக்குறைங்கிற பேரில் பண பற்றாக்குறை, பணத்தட்டுப்பாடு, பொருளாதார பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறதுனால கடந்த ஒரு வருஷமாக கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இல்லாத வாழ்க்கையை மட்டுமே கும்பராசி என்பவர்கள் வாழ்ந்திருப்பீங்க. ஏழாம் இடம் தான் வாடிக்கையாளர் ஸ்தானம். வாடிக்கையாளருக்கு உங்களுக்கும் செய்யக்கூடிய வேலையில் திருப்தி இல்லாத காரணத்தினால வாக்குவாதம் பண்ணி சங்கடத்தை அனுபவித்து நீங்களே பொறுப்பேற்று கடைசியில் அந்த செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்போ வாடிக்கையாளர் பொறுத்த வரைக்கும் உங்களோட சுமூகமான உறவு கடந்த காலத்தில் இருந்திருக்காது. அதற்கடுத்தபடியாக நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் அவங்க செய்யக்கூடிய தப்புக்காக நீங்களும் கையை கட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அதற்கப்புறம் உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, இல்லை மதிக்க மாட்டாங்க. அவங்க 4 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் போய் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளி, எல்லாத்துக்கு மேலே பார்ட்னர், செய்யக்கூடிய தொழிலில் பார்ட்னர் பிரிஞ்சு போகிறது, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த ஒரு வருஷம் அனுபவிச்சிருப்பீங்க. உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய சனி கும்பராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை, ஜீவனஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை சனி இயல்பாக இருந்து பார்க்கும் பொழுது சர்வநாசத்தை ஏற்படுத்துவார். என்னங்க தொழில் நடக்கும் அப்படின்னா, அவயோக திசை உங்களுக்கு நடந்துட்டு இருந்தால் தொழிலில் முடக்கம், பொருளாதாரம் மந்த நிலை, தொழிலில் கேட்ட இடத்துல பணம் வராமல், தொழிலே செய்ய முடியாமல், தொழிலில் இடமாற்றம், வேலையில் இடமாற்றம், இப்படி பல சங்கடத்தை அனுபவிச்சு வேலையாட்கள் கிடைக்காம இருக்கிறது, வேலையில் தவறு நடக்கிறது, இப்படி பல சங்கடத்தை ஒரு வருடத்தில் முன் 8 மாதம் அனுபவிச்சிருப்பீங்க. கடந்த 2 மாதமாக குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் இன்னும் பூரணத்துவமாக ரிலீஃப் ஆகி வரல. அப்போ ஏதோ ரூபத்தில் சனி எந்த இடத்த பார்க்குறாரோ சர்வநாசம் ஏற்படுத்துவார், இயல்பாக இருக்கக்கூடிய சனி. ஆனால் வக்கரகதியில் இருக்கக்கூடிய 140 நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழிலில் முயற்சி எடுத்து வாழ்க்கையில் மெருகேற்றி முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக செய்தொழிலில் லாபம் கிடைக்கும். இருக்கக்கூடிய கடனை படிப்படியாக கட்ட போகிறீங்க. கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் தொழில் செய்கிறதுக்கு அவங்கள்ட்ட இருந்து விலகி வந்துடுவீங்க. அப்போ ஏதோ ரூபத்தில் செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாக அந்த 140 நாட்கள் இருக்கிறனால துரிதமாக செயல்பட்டு சொந்த தொழில் தொடங்கி அல்ல சொந்த தொழில் இடமாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்க போது, உங்களோட மதிநுட்பத்தை முழுமையாக பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்க போது, முயற்சி சாத்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பார்க்கும் பொழுது உங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள் அத்தனையும் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கிறனால இந்த 140 நாட்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள், வீடு வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, இப்படி நல்ல விஷயங்களுக்காக சுப செலவு பண்ணலாம். எப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வக்கரச்சனி காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் கூட தொழிலே முடக்கத்தையோ கஷ்டத்தையோ கொடுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. கடினமாக வியர்வை சிந்தி பாடுபடக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா சனின்னா என்ன அப்படின்னா அழுக்கான கிரகம், வியர்வை படிந்திருக்கக்கூடிய ஒரு கிரகம், குப்பையான கிரகம். அப்போது மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறீங்க, தார் ரோட்டில் வேலை செய்கிறீங்க, க்ரஷரில் வேலை செய்கிறீங்க, போர்வெல் துறையில் வேலை செய்கிறீங்க, கடினமாக வேர்வை சிந்து பாடுபடக்கூடிய விவசாயிகளாக இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் தொழிலில் வேலையில் முடக்கம் ஏற்படும். உங்களுக்கு ஆதாயம் பெரிய அளவில் கிடைக்காது, கவனமாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழிலான கட்டண கழிப்படத்தில் இருக்கிறீங்க, டாஸ்மாக் கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதேமாதிரி வேஸ்ட்டாக காசாக்கூடிய சணல், கயிறு, பாக்கு மட்டை இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் கடினத்துவமான காலமாக தான் இருக்கும். எப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிக சிறப்பான காலமாக இருக்கும் அப்படின்னா, பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலான துணி, நூல், ஜவுளி, நகை, ஆபரண தொழில் எல்லாத்துக்கும் மேலே சுக்கிரனர் வீட்டில் குரு இருக்கிறனால பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் மட்டும் இல்லாமல் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய தொழிலான சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், கலை, இலக்கியம், ஓவியம், எழுத்தாளர், பேச்சாளர், பதிப்பக அன்பர்கள், இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையாக இருக்கிறனால, மென்மையான தொழிலாக இருக்கிறனால கண்டிப்பாக இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கனரக தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வாகனங்களை பொறுமையாக போகணும், பொறுமையாக வரணும். அதே மாதிரி உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த, உணவு சார்ந்த தொழிலாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் பொருளாதார மந்த நிலை ஏற்படும். மற்றபடி எல்லா தொழில் செய்கிறவங்களுக்கும், குறிப்பாக அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கெடுபிடி இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா சனி நேரடியாக சமசப்தமாக பார்வையினால் சூரியனோட வீட்டை பார்க்கறதுனால அரசு துறையில் உயர்ந்த அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா எந்த விதமான தவறு செஞ்சிடாதீங்க. அப்படி தவறு செஞ்சிட்டிங்கன்னா செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு டீ ப்ரொமோஷன் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் செய்யாத குற்றத்திற்கு அவ பெயர் கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியராக இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்கன்னா இப்படிப்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல வருமானம் இருக்கக்கூடிய காலமாக சனி வக்கரகதியில் இருக்கும்போது சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்க போகுது. ஏழாம் இடம் மனைவி ஸ்தானத்தை சனி வக்கரகதியிலிருந்து பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுலாம் பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. குடும்பத்துக்குள்ளே குதூகலம் நிலவ போகுது. குழந்தைகளால் தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்க போகுது. ஏங்க வக்கரச்சி நடக்குது, ஏழரச்சி நடக்குது, எல்லாமே நல்லதாகவே சொல்கிறீங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டால் உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சுச்சம் நடக்காத அத்தனை நபர்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நல்லபடியாகவே நடக்கும். உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சம் நடந்து சனி வக்கரகதியில் உங்கள் ராசியோட சேர்ந்து இருக்கிறதுனால அவர்களுக்கு மட்டும் உங்களுக்கு அவயோக தசையாக சனி இருந்தார்னா கண்டிப்பாக கெடுபலன்கிறது 100ல் 20% நடக்கத்தான் செய்யும். ஏன்னா கோச்சார பலன்கள் 20%ங்கிறத புரிஞ்சுக்குங்க. 80% பாதிக்காது. அதனால் பயப்பட தேவையே இல்லை. சனி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொட்ட காரியம் ஜெயிக்கக்கூடிய காலமாகவும், இளைய சகோதரனால் ஆதாயம் இருக்கக்கூடிய காலமாகவும், குடும்பத்துக்குள்ளே நிம்மதி நிலவக்கூடிய காலமாகவும், கூட்டு தொழில் பிரிஞ்சு போயிருந்தால் அவங்க மீண்டும் வந்து சேரக்கூடிய காலமாகவும், தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழிலை சமயோசித புத்தியோட செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இந்த வக்கரச்சி நடக்கக்கூடிய, அதாவது 29/6/2024க்கு பிறகு 15/11/2024 வரைக்கும் மிக மேன்மையான சிறப்பான சமயோசித புத்தியோட செயல்பட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக தான் இருக்கிறனால ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம். நம்முடைய Bramma Jothidam Tamil சேனலுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப தேவை. அது இருக்கிற வரைக்கும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல வீடியோக்களை கண்டிப்பாக பதிவிட்டுகிட்டே இருப்போம். அதே நேரத்தில் 20,000 கமெண்ட்டுக்கு மேலே பதில் கொடுக்க முடியாமல் இருக்குது. அந்த கமெண்ட்டுக்கு எப்படி பதில் கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 200 300 கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தால் அத்தனை பேத்துக்கு பதில் கொடுக்க முடியல. லைவ் ப்ரோக்ராம் மூலயமா நேரடியாகவே அந்த கமெண்ட்டுக்கெலாம் பதில் கொடுத்துடலாமான்னு நினச்சிட்ருக்கோம். லைவ் போடலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையில் இருக்கிறனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் மூலயமா தெரிவிங்க. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் லைவ் ப்ரோக்ராம் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறதும், வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணலாமா, 2 நாள் பண்ணலாமா, இல்லை 3 நாள் பண்ணலாமா அப்படின்னு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, கமெண்ட் மூலிமா டைப் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு கேள்விக்கு 20 நிமிஷம் ஆயிடுது. இதே லைவ் ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது அதே கமெண்ட்டுக்கு 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் பதில் சொல்லிடலாம் நாங்கள் நம்புகிறோம். நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காக லைவ் ப்ரோக்ராம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் கமெண்ட் மூலிமா தெரிவித்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த நல்ல லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ இதெல்லாம் பயன்படுத்தி லைவ் ப்ரோக்ராம் பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவு இருக்கிற வரைக்கும் இந்த பிரம்ம ஜோதிட தமிழ் சேனல் மூலயமா எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை வெளிப்படைத்தன்மையோடு கண்டிப்பாக பதிவிடுவோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.